இங்கு மூலவர் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். சோழ வரலாற்று சிறப்புமிக்க ஊர் இன்று சிதிலமடைந்து உள்ளது. pazhaiyarai கோயிலும் pazhaiyarai வடதளியும் சேர்த்து பாடப்பட்டதாக கொள்ள வேண்டும். அருகில் வைணவ திவ்யதலம் நந்திபுர விண்ணகரம். இக்கோயில் தேர் போன்ற அமைப்பில் உள்ளது. கருடன் ஆதிசேஷன் வழிபட்ட தலம். இத்தலத்தின் சிறப்பம்சங்களில் ஒன்று வீரதுர்க்கை அம்மன் சிவனின் தேவார பாடல் பெற்ற தலம். குண்டரை குணமில்லரை கூரையில் மிண்டரை துறந்த விமலன்றனை அண்டரை pazhaiyarai வடதளி கண்டனை தொழுந்துய்ந்தன கைகளே. அப்பர் உண்ணா விரதம் இருந்த இடம். முன்னொரு காலத்தில் கருடன் தன் தாயின் அடிமைத்தனம் நீங்க தேவேந்திரனிடம் அமிர்த கலசம் பெற்று இத்தலத்தின் வழியே வரும்போது அசுரர்கள் இதை கண்டு கருடனுடன் சண்டை மூண்டது. குடத்திலிருந்து மூன்று துளிகள் நெல்லிவனமான இத்தலத்தில் சிந்தின. அத்துளிகள் சிவலிங்கம், அம்பிகை தீர்த்தம் ஆகிய மூன்றாயின. மூலவர் சோமநாதர் சோமேசர், அம்மன் சோமலாம்பிகை. தல விருட்சம் நெல்லி, தீர்த்தம் சோம தீர்த்தம். கருடன் தனியே தன் பெயரால் உண்டாக்கிய தீர்த்தம் ஜடாயு தீர்த்தம். புராண பெயர் pazhaiyarai வடதளி, ஆரை வடதளி. ஊர் கீழ்ப்பறையாரை வடதளி. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் இத்தலத்திற்கு உள்ளது. தோடுற்று காதள ஓடிய வேலுக்குத் தானிகராயெழு சூதத்திற்காமனிராச்சத விழியாலே சோடுற்ற தாமரை மாமுகை போல கற்பூரமளாவிய தோல் முத்து கோடென வீரிய முலைமானார் கூடச் சிக்காயவர் ஊழியமே பற்றிக் காதலினோடிய கூளச்சித்தாளனை மூளனை வினையேனை கோபித்து தாயன நீயொரு போதத்தை பேசவதாலருள் கோடித்து தானடியே நடி பெற வேணும். வேடிக்கைக்கார உதார குணாபத்மத்தாரணி காரண வீரச்சுத்தாம குடாசமர் அடுதீரா வேலை கட்டானி மகார சூரர்க்கு சூரனை வேல்விடு வேழத்திற் சீரருளூரிய இளையோனே.
ஆடத்தக்காருமை பாதியர் வேதப் பொற்கோவடவாடையர் ஆலித்துத் தானருளூரிய முருகோனே. ஆடப் பொற்கோபுரமேவிய ஆடிக்கொப்பாமதில் சூழ் pazhaiyarai பொற்கோயிலின் மேவிய பெருமாளே. கோபித்துத் தாயென நீயொரு போதத்தைப் பேசவதால் அருள் கோடித்துத் தானடியே நடி பெறவேணோ pazhaiyarai பொற்கோயிலின் மேவிய பெருமாளே. pazhaiyarai பொற்கோயிலின் மேவிய பெருமாளே.
திருமணத்தடை நீங்கவும், கலைகளில் சிறந்து விளங்கவும், உடற்பிணி நீங்கவும் இத்தல இறைவனிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். இத்தலத்தைச் சூழ்ந்துள்ள நல்லூர், வலஞ்சுழி, சத்திமுற்றம், பட்டீச்சரம், ஆவூர் என்னும் ஐந்து தலங்களையும் ஒரே நாளில் தட்சிணாயன புண்ணிய நாளில் வழிபடுவது சிறப்புடையதென்று சொல்லப்படுகிறது. இங்குள்ள கைலாசநாதரை ராஜராஜ சோழன் தினமும் வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த கைலாசநாதரை வழிபட்டால் கடன் பிரச்சனைகள் தீரும் என்பது நம்பிக்கை. சந்திரன் இத்தல இறைவனை வழிபட்டு கலைகள் வளரவும் க்ஷயரோகம் நீங்கவும் அருள் பெற்ற தலம். கோயில் முன் மண்டபத்தில் உள்ள கைலாசநாதர் உருவமும் மகா மண்டபத்தில் உள்ள துர்க்கை உருவமும் அழகுடையன.